நம்பரோட வைப்ரேஷன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துடைய பேசிக் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது.
199621147ங்கிற சிங்கிள் வேலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆரம்பத்தில் நானுமே உங்களை மாதிரி இத்தனை நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், 1 10 100 1000 10,000 லட்சம் அப்படிங்கிறது போயிட்டேன்.
செய்யும் போதே நீங்கள் ஒரு உள்ளுணர்வோடு செய்யணும், அதோட சந்தோஷத்தோடு செய்யணும். இது எனக்கு நடந்துருச்சு அப்படின்ற சந்தோஷத்தோடு செஞ்சீங்கன்னா.
Miracles with Sree YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER Sri Kalaivani அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம் வந்தாலே எப்பயுமே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பாங்க யூடியூப் சேனல் மூலியமாக. நம் பக்கத்தில் இருந்து கற்றுக்கொள்வதோடய ஒரு பாடம் எப்படி நம்ம டியூஷன் மாஸ்டர் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க. கிளாஸ் மாஸ்டர்னாலே கொஞ்சம் பயப்படுவோம் நம்ம எல்லாருமே, கேட்டால் ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் டியூஷன் மாஸ்டர் டியூஷன் அக்கா நம்மளுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, பக்கத்தில் வச்சு. அதே மாதிரியே நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா I am money magnet. படிக்கிறப்பயே ஒரு எனர்ஜி இருக்குது, எனர்ஜியாகவும் இருக்குது. I am money magnet சொல்கிறப்பயே சின்ன குழந்தை சொல்லுவாங்கள்ல, நான் சக்திமான், சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் சொல்கிற மாதிரி I am money magnet. நல்ல விஷயம். நம்பர் எழுதியிருக்காங்க. இந்த நம்பர் எனக்கு ஏற்கனவே இந்த நம்பர் மூலியமாக மேடம்கிட்ட நான் வந்து இந்த நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதில் நான் பயன்பெற்றிருக்கிறேன். அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அப்படி சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த நம்பர் என்ன என்ன எழுதியிருக்காங்கிறத வந்து நேயர்களுக்கு ஃபஸ்ட் தெரியப்படுத்துவோம். மேடம் நீங்கள் வந்து நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
ஓகே, சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோஸ்லேயும் நம்பர்ஸை வந்து உடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம சொல்லிகிட்டே வரோம் இல்லையா?
நல்லது.
ஸோ அதில் இப்போ இது பார்த்தோம்னா இந்த நம்பரோடைய வைப்ரேஷன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துடைய பேசிக் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது, எதன் மூலியமாக இயங்குது, எப்படி நம்மளை வந்து ஒரு அபண்டன்ஸோ இல்லை ஒரு ஹாப்பியாக இருக்கிறதோ ஒரு ஜாய்ஃபுல்லாக இருக்கிறதோ நம்மளை வந்து ஈர்க்கிறதுக்கோ நம்ம அதில் இருக்கிறதுக்கோ வந்து நமக்கு வந்து பேசிக்காக வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பார்த்தோன்னா அதோடைய வேலையை வந்து எனர்ஜி மூலியமாகவும் ஃப்ரீக்குவன்சி மூலியமாகவும் வைப்ரேஷன் மூலியமாக தான் வேலை செஞ்சிட்ருக்கு.
சூப்பர்.
ஸோ எப்போல்லாம் நம்மளோடைய எனர்ஜியை நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியை வந்து எது நோக்கி எது வேணுமோ அதுக்கு நம்ம உயர்த்திக்கிறோமோ, நம்ம வைப்ரேஷன் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோமோ, அப்போ வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியும் யூனிவர்ஸோடைய ஃப்ரீக்குவன்சியும் வந்து ப்ளக்இன் ஆகும்போது மேட்ச் ஆகும்போது உங்களுக்கான விஷயம் வந்து சட்டுன்னு நடந்துடும்.
ம் சூப்பர்.
இதுதான் வந்து சீக்ரெட்டு அதில் இல்லாமல் எல்லாத்துலேயும் சொல்லுது. ஸோ பேக்ரவுண்டு ப்ராசஸ் வந்து நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கிட்டோன்னா அப்போ நம்ம ஃபோர் கிரவுண்டில் அதை எப்படி நம்ம அதை கொண்டுட்டு வர்றது, நம்மளுடைய ஆக்ஷனில் நம்ம எப்படி கொண்டுட்டு வர்றதுன்றது ஒரு தெளிவு வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். சரியா? ஸோ இப்போ நம்ம வந்து என்ன கேட்குறோம், அபண்டன்ஸ் வேணும்னு நம்ம கேட்குறோம். அப்போ அபண்டன்ஸ் வேணும்னு கேட்டோன்னா யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் கிட்ட வந்து நம்ம வந்து போய் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் யூனிவர்ஸ் ஆகட்டும், இல்லை கோயில்களில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே எல்லாரும் போய் நிற்போம், கோயிலில் போய் தான் நிற்போம், கடவுள்கிட்ட தான் நம்ம முறையிடுறோம்.
ம். ஆமாம்.
ஸோ எனக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுங்க, என் ஃபேமிலிக்கு இந்த விஷயத்தை வந்து சரி பண்ணி கொடுங்க, இது எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு நம்ம வந்து கோயிலில் வந்து கேட்குறோம் இல்லையா?
ம்.
ஸோ கோயிலில் கேட்கலனாலும் மனசுக்குள்ளேயாவது நினச்சிப்போம்.
ஆமாம்.
சில பேர் கோயில் போகணும்னு நினைப்போம், ஐயோ இதுக்காக கோயிலில் போய் கேட்கணும்னு நினச்சிடக்கூடாதுல்ல. ஸோ மனசுக்குள்ளேயே நம்ம வந்து நினச்சிப்போம், எனக்கு இந்த விஷயம் சீக்கிரம் சால்வ் ஆகிடணும், இது எனக்கு வந்து நல்லபடியாக நடக்கணும். அப்போ நம்ம கேட்கும்போது என்ன பண்ணுறோம், நம்ம என்ன சிக்னல் அனுப்புகிறோம் யூனிவர்ஸ்க்கு, இது சார்ந்த விஷயத்தை வந்து எனக்கு கொண்டுட்டு வா, இது சார்ந்த விஷயத்தை நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும், இது சார்ந்த விஷயம் எனக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத என்னை ரீச் பண்ணணும் அப்படின்றத நம்ம கேட்குறோம். ஸோ அப்போ யூனிவர்ஸ் என்ன பதில் சொல்லும், இது நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். அது வந்து என்ன சொல்லும், என்கிட்ட அபண்டன்ஸ், என்கிட்ட வந்து நிறைவாக இருக்குது, எல்லாமே வந்து நிறைஞ்சி இருக்குது, நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் நீ வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கியா அப்படின்றத அது வந்து கேள்வி கேட்கும்.
ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்க்கணும்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ நம்ம சும்மா எல்லாமே சொல்லிடுறோம், செஞ்சிடறோம் அப்படின்னு செஞ்சிடுங்கன்னு சொன்னால் வந்துடாது.
ம்.
பேக்ரவுண்ட் ப்ராசஸ்ன்றது ரொம்ப முக்கியம்.
உண்மை
அந்த செயல் முறையை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம், அதில் ஒரு தெளிவு வந்துருச்சு, அதில் ஒரு புரிதல் வந்துருச்சுன்னா அப்போ எந்த இதுவாக இருந்தாலும் சட்டு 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 நம்ம வந்து பண்ணிட முடியும். அப்போ யூனிவர்ஸ் நம்ம வந்து முன்ன சொன்ன மாதிரி அது கேட்குது, நீ தயாராக இருக்கியா, உன்கிட்ட வந்து இதுக்கான சக்தி இருக்கா, உன்கிட்ட இதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கா, இதுக்கான ஸ்கில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம், நம்ம உடனே வந்து ரீகன்சிடர் பண்ணணும், நமக்குள்ளே வந்து ரீஅனாலிசிஸ் பண்ணணும்.
உண்மை.
ஓகே, நான் கேட்குறேன்னா இதுக்கான விஷயம் என்கிட்ட இருக்கா, அப்போ நான் இதுக்கு என்ன பண்ணணும், இது எந்த வழியில் பண்ணால் நான் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் பண்ண முடியும், எந்த ஒரு சேலஞ்சஸும் இல்லாமல், அப்படி சேலஞ்சஸ் இருந்தாலுமே அதையும் வந்து ஓவர் கம் பண்ணி நம்ம வந்து எப்படி ரீச் பண்ண முடியுன்றது நம்ம முதல்ல வந்து நமக்குள்ளே நம்ம அந்த நம்மளுடைய ஸ்கில்ஸையோ சரி நம்மளுடைய சார்ட்டையோ நம்ம வந்து அனலைஸ் பண்ணியே ஆகணும். ஸோ நம்ம அப்படி பண்ணும்போது ஓகே இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா அப்போல்லாம் தான் இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து நமக்கு வந்து நம்மளோட வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம என்ன சொல்கிறோம், பிரபஞ்சம் வந்து வைப்ரேஷன் மூலிமா தான், ஃப்ரீக்வன்சி மூலிமா தான் ஒர்க் பண்ணுதுன்னு நம்ம சொல்லிட்டோம்.
நல்ல விஷயம்.
அப்போ நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி அதில் இருக்குதா, இப்போ நம்ம அந்த ஃப்ரீக்வன்சி வந்து அதுக்கான மேட்ச் ஆகாத ஃப்ரீக்வன்சி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கட்டாயமாக என்ன சொல்லணும், யூனிவர்ஸ் முதல்ல உன் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணு, உன்னுடைய வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணு, அப்போ நீ என்னோட மேட்ச் ஆனானா உனக்கு கட்டாயமாக ஈஸியாக கிடச்சிடும் அப்படின்றது அதுவே வந்து தெளிவாக சொல்லணும்.
நல்ல விஷயம்.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டு பிரபஞ்சத்தை நம்ம கேட்குறது தயாராக இருக்கணும். அது கொடுக்க தயாராக இருக்குன்னா அதை கேட்குறதுக்கும் வாங்குறதுக்கும் பெறதுக்கான மனநிலை நம்மகிட்ட வந்து எப்பயுமே வந்து ஒரு தெளிவான நிலையில் இருக்கணும்.
ம்
அதை வேணும் சொல்கிறாங்க.
ம்
எப்படின்னா சந்தேகப்பட்டுக்கிட்டோ இது நடந்துருமா நடக்காதா, இப்படி நம்பர்லாம் இருக்கே, நம்பர் எழுதுனா இது வந்துருமா அப்படின்னா கிடையாது. எப்படி ஒரு கணக்கு பாடத்துக்கு வந்து வாய்ப்பாடு எப்படி முக்கியமோ, எப்படி ஒரு சூத்திரம் முக்கியமோ, ஒரு ஃபார்முலா முக்கியம், ஒரு வாய்ப்பாடு. என்ன சொல்லுவாங்க சின்ன வயசுலேயே, வாய்ப்பாடு நீ தரவா படிச்சிட்டீங்கன்னா கணக்கு படத்தில் ஈஸியாக கொண்டு வந்துடுவேன், அப்போ கூட்டல் பெருக்கல் கழித்தல் உனக்கு நல்லா தெரிஞ்சிடும், இல்லைன்னா விரல் விட்டு எண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நம்மளுக்கு வாய்ப்பாடு கற்றுக் கொடுத்தாங்க.
ம். ம்.
அதே மாதிரியே இந்த நம்பர்ஸ் எல்லாமே பிரபஞ்சத்தில் நிறையா இருக்குது. அப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு பவர் இருக்குது. அந்த நம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கோர்வையை எழுதுகிறப்பையும் அதை மெத்தடெல்லாம் மேடம் சொல்லுவாங்க. அதை எழுதுகிறப்பயே நம்மளுக்கு வந்து அது நல்ல விஷயங்கள் செய்யும். ஆனால் அதை ஏற்றுக்கிறதுக்கும் அதை வந்து நம்ம தொடர்ந்து பின்பற்றி வர்றதுக்கும் நம்ம தான் முயற்சி செய்யணும்.
செய்யணும்.
மேக்னெட்னு எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் காந்தம் என்ன பண்ணும், என்ன நம்ம சின்ன குழந்தைகள் எல்லாம் விளாண்டோம் இல்லையா, மண்ணுக்குள்ள போட்டு காந்தத்தை போட்டு பெரட்டுவோம். எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது மேடம்.
வேற ஆ.
நீங்கள் மேக்னெட் ஐயம் மணி மேக்னெட் சொல்கிறப்ப என்ன ஆகுது, ஒரு காந்தத்தை கொண்டு போய் மண்ணில் போட்டு என்ன விரட்டணும்னா அந்த காந்தம் எதுக்கு தேவையோ அந்த இரும்பு அதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ என்ன தான் ஒட்டியிருந்தாலும் அந்த மண்ணுக்குள்ளேருந்து அந்த இரும்பு மட்டுமே தனியாக எடுத்துகிட்டு வரும். நம்ம விளாண்டுருக்கோம்.
ஆ.
அதே மாதிரி தான் இந்த நம்பர்ஸ் ஐயம் மணி மேக்னெட்னா ஒரு பணத்தை ஈர்க்கும் காந்தமாக செயல்படுகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை கேட்குறப்பே நம்மளுக்கு வந்து அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது.
சரி.
ஏன்னா இன்றைக்கி எல்லாமே பணம் தான் முக்கியம்.
ம். ம்.
பணம் இருந்துட்டாலே சந்தோஷமாக இருப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான வாங்கி கொடுப்போம், நல்லபடியாக படிக்க வைப்போம். அப்போ அந்த நம்பர்ஸ் மேடம், அந்த நம்பர்ஸ் எங்கே சொல்லுங்கள்.
ஸோ இது எப்படி சொல்லணும் அப்படின்னா 199621147 அப்படி வந்து படிக்கணும். கூட்டாக சேர்த்து 99 அதெல்லாம் வந்து படிக்கக்கூடாது. 1, ஏன்னா ஒரு ஒரு டிஜிட்டுக்கும் ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. ஸோ அதனால் 199621147 இந்த நம்பர் வந்து மணியை வந்து ஈர்க்கிறதுக்கும் உங்களை வந்து மேக்னெட்டாக, அதாவது அந்த மணியை ஈர்க்கிறதுக்கான சக்தியை வந்து உங்களுக்கு வந்து ஒரு இப்போ அவர் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு மணி மேக்னெட்டாக மாறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னது எந்த இடத்துல எங்கே புதஞ்சிருந்தாலும், எவ்வளோ தூரம் மண்ணுக்குள்ளே வந்து இரும்பு வந்து புதஞ்சிருந்தாலும், அப்போ அந்த மேக்னெட் காட்டினோடனே நமக்கு வந்து அந்த இரும்பு வந்து அட்ராக்ட் ஆகி வந்துடுது இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக வந்து அபண்டன்ஸ் வந்து நிறைஞ்சு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளை வந்து ஒரு மேக்னட்டிசமாக மாற்றணும். ஸோ நம்மளை வந்து அந்த மணி அட்ராக்ட் பண்ணுற மேக்னட்டிசமாக மாற்றும் போது இந்த விஷயம் வந்து தானாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். எந்த ஒரு மூலியமாக வருது, இது இப்படி செஞ்சால் வருமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. எப்படி வேணாலும் யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துரும், நீங்கள் ஒரு மணி மேக்னெட்டாக மாறிட்டீங்கன்னா. ஸோ அதுக்காக தான் இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும்.
சூப்பர். ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு நம்பர்ஸை பார்த்து என்ன பண்ணிடுவோம், 1, 10, 100, 1000 அப்படின்னு தான் நம்ம என்ன போய் டோட்டல் போயிடுவோம். அப்படி இதை வந்து கவுண்ட் பண்ணக்கூடாது சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, 199621147ங்கிற சிங்கிள் வேலை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நானுமே உங்களை மாதிரி இத்தனை நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், 1, 10, 100, 1000, 10,000, லட்சம் அப்படிங்கிறது போயிட்டேன். இல்லை, ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் போயிருந்தப்பயே அது சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு ஃபஸ்ட்டு நம்ம மேடம் ஆஃபீஸ் போயிருந்தப்ப இது அவங்களோட டேபிள் இருந்தப்ப நான் கேட்டேன், இது என்ன மேடம் இது எப்படி கூட்டினாலும் ஒரு ஃபோன் நம்பராகவும் வரல, எந்த நம்பராகவும் வரல. அப்போ தான் சொன்னாங்க, கிராக்யூரி கிரவிங்கிற ஒரு ரஷ்யாவோட நம்பரு இது வந்து சரவணன் நம்மளுக்கு பணத்தை நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், நீங்கள் ஒரு மணி மேக்னெட்டே வாங்கலாம். ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அதை நோக்கி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு எல்லாமே வேணும். வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னாலும் பணம் வேணும்.
ம்.
எப்படிங்க? ஆமாம், நம்ம ஒரு குழந்தை கேட்குறா, ஆசைப்பட்டு கேட்குறப்ப அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா தான் சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிறப்ப அவங்களை கொண்டு ஒரு நல்ல ஒரு கல்வி நிலையத்தில் சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கு தேவை நமக்கு பணம் வேணும். அப்போ அந்த பணத்தையே ஒரு இது பண்ணுற ஒரு மேக்னெட்டை நம்ம ஒரு மணி மேக்னெட் ஆகிறப்ப இது நம்மளை விட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், இதை வந்து நான் ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்கள் ஜெயிச்சிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா என்னுடைய முகநூல் பக்கத்துலேயே நான் எழுதியிருப்பேன் எப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதுவே பார்க்கலாம். ஏன்னா ஜெயித்தவர் சொல்கிறது தானே வெற்றி.
ம். கரெக்ட்.
ஏன்னா நானே அதை ஜெயிச்சு வந்தவன், நான் நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப அதான் எப்படின்னா சாதிச்சவன் சொல்கிறனோட சாதிச்சவன் சொன்னால் நம்புவான்னு சொல்லுவாங்களே, அதேமாரி இதில் நான் வெற்றி பெற்றவன், இதில் எழுதி நான் ஜெயிச்சு வந்தவன்.
ம்.
நீங்களுமே இது பண்ணலாம். மேடம், நீங்கள் வந்து அந்த மெத்தட்ஸ்லாம் சொல்லிக் கொடுப்பீங்கள்ல, அந்த மெத்தடை நேரில் சொல்லுங்கள்.
ஆமாம். சரி. ஸோ இப்போ இந்த நம்பர் வச்சு நம்ம எப்படி நம்மளை மணி மேக்னெட் ஆக்கிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த பஞ்சபூத தத்துவன்றது நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
ம்
ஸோ அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸியானதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆக்டிவேஷன் மெத்தடு. ஸோ அப்போ வந்து வாட்டர் ஆக்டிவேஷனில் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து எய்தர் வாட்டர் பாட்டிலில் வந்துட்டு இந்த பேப்பரில் எழுதி இந்த 199621147 எழுதி அந்த வாட்டர் பாட்டிலை நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணிடலாம்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட்டில் இந்த இதில் நம்பர் எழுதிட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே மிடில் ஆஃப் the இதில் வந்துட்டு நம்ம அந்த வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு அதுக்கும் அந்த தண்ணியை வந்து பவர் பண்ணும். ஸோ பவர் பண்ணும்போது என்ன பண்ணால், நீங்கள் அந்த கேப்பு மேலே உங்களோட 3 ஃபிங்கர்ஸ் இந்த மாதிரி 3 விரல்கள் வந்து ஒரு டெக்னிக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இந்த தம் ஃபிங்கர், இது index finger, middle finger, ring finger, இந்த 3 ஃபிங்கர்ஸும் இந்த 3 விரல்களும் அந்த வாட்டர் பாட்டில் மேலே கவர் மேலே அப்படியே வச்சுட்டு, எனக்கு அடியில் வந்து இந்த மணி மேக்னெட்டோடைய நம்பரும் நம்ம எழுதி வச்சுருக்கோம்.
ம்
ஸோ அதையும் வந்து நீங்கள் விரல்கள் மேலே வச்சுட்டு இந்த சக்தி முழுமையாக இந்த தண்ணிக்கு கிடைக்கட்டும், இந்த மேக்னட்டிசம் பவர் வந்து இந்த தண்ணிக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதுக்கு வந்து பவர் பண்ணிக்கலாம்.
ம்
பவர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், நீங்கள் வீட்லேயும் தெளிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போதே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மேக்னட்டிசம் பவர் வந்து உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி மட்டும் இல்லாத உங்களோட வீட்டோட எனர்ஜியுமே, நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிரபஞ்சம் எப்படி ஒர்க் பண்ணும் முன்னாடியே சொன்னோம் இல்லையா, எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷனில் தான் ஒர்க் பண்ணும். ஸோ உங்கள் வீட்டோடைய வைப்ரேஷனையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அதுவும் இன்க்ரீஸ் ஆனால் தான் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து நிறைய வந்து தேவைகள் வந்து பூர்த்தி ஆகும். ஸோ அப்போ வீட்லேயே வந்து இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து தெளிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பலூன் மேக்னெட்.
சூப்பர் மேடம். ஒரு நிமிஷம், எனக்கு வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சொன்னீங்க, ஃபஸ்ட்டு பாட்டில் வச்சிங்க சார், உங்கள் கையில் 3 விரல வச்சிங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னெல்லாம் தேவைகள்லாம் அதை வந்து பாசிட்டிவாக சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், நினச்சிக்கோங்க. ஆமாம்,
அதை நான் நேரில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னு, நான் மேடம் ஆஃபீஸ் போயிருந்தப்போ வாட்டர் பாட்டில் அவங்களே என் கையில் கொடுத்து, எப்பயுமே மேடம் ஆஃபீஸ் போனதுனாலே நம்மளுக்கு ஒரு கிஃப்டடாக ஒரு வாட்டர் can கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது அவங்க ஆஃபீஸ் போன நேர்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பாட்டிலே தண்ணியை ஃபுல் பண்ணி இந்த 3 விரலை வச்சு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், செல்வ செழிப்பாக இருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிற நண்பர்கள் உறவினர் அனைவரும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறேன், பணம் என்னிடம் பல வழியில் வருகிறது, பணத்தை ஈர்க்கும் காந்தமாக நான் மாறிவிட்டேன், அதோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நான் உங்கள் ஆஃபீஸில் சொன்னேன்.
ஓகே. ஆ சார்.
அப்போ நீங்களுமே அதை சொல்கிறப்ப செய்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதோட எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா இப்போ மேடம் சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரு டீச்சராக அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, நான் வந்து அவங்க ஆஃபீஸில் பக்கத்தில் போய் இப்படி தான் செஞ்சேன், இப்படி தான் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இது ஒரு வாட்டர் மெத்தடில். மற்ற முறையை சொல்லுங்க மேடம்.
இப்போ அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ பலூன் மெத்தட் நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ம்
ஸோ ஆகாயத்தில் அந்த என்ன பண்ணலாம்னா, நம்ம இந்த நம்பர் வந்து பலூனில் ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதை ப்ளோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து சிக்னல் சென்டிங், இதெல்லாம் எப்படின்னா sending signals to the universe. அதாவது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஒரு மறைமுகமான வழிகளை இது வந்து நம்ம சொல்கிறோம்.
ம்
இது சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, பிரபஞ்சத்துக்கும் இந்த சிக்னல் வந்து கிடைக்கும், நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் நீங்கள் வந்து தெரியப்படுத்துறீங்க. ஸோ இது மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
செய்ய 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 உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. அப்போ இந்த செயல்முறைகள்லாம் வந்து உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து சட்டுன்னு உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி அதுவே செஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து ஆகாயத்தில் நீங்கள் இந்த பலூனில் எழுதிட்டு நீங்கள் அந்த பறக்க விடும்போது ஒரு சந்தோஷமாக எனக்கு இதெல்லாம் கிடச்சிருச்சு, எனக்கு வந்து அபிவிருத்தியான அந்த சொல்லுவோம்ல அபண்டன்ஸான வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு நிறைய வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது, மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது நீங்கள் வந்து சந்தோஷமாக அது அந்த விஷயத்தை வெறும் சும்மா செஞ்சேன்னு சொல்லி ஒரு மேனிக்குன்னு செய்யக்கூடாது.
சூப்பர். ஆ ஆ
செய்யும் போதே நீங்கள் ஒரு உள்ளுணர்வோடு செய்யணும், அதோட சந்தோஷத்தோடு செய்யணும். இது எனக்கு நடந்துருச்சு அப்படின்ற சந்தோஷத்தோடு செஞ்சீங்கன்னா, எப்படி நடந்த பிறகு சந்தோஷப்படுறதை விட முன்கூட்டியே வந்து எனக்கு நடந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷத்தோடு செய்யும்போது யூனிவர்ஸ் அதை தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும், ஈஸியாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் நீங்கள் அந்த சிக்னல் சென்ட் பண்ணும்போது அது ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து என்ன பண்ணும், ஓகே இது வந்து அதுக்கு வந்து தெரியாது, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா, இது சரிதானா சரியில்லையான்லாம் தெரியாது. நீங்கள் எந்த எமோஷனில் அதுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க இன்புட்டுன்றதை அது பார்க்கும். ஸோ நீங்கள் ஒரு அபிவிருத்தியான ஒரு சந்தோஷத்தோட ஹை எமோஷனல் ஹாப்பி ஃபீலிங்ஸோடு நீங்கள் அதை செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து அது ஓகே இதுதான் வந்து அவங்களுக்கு தேவை இருந்துகிட்டே இருக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கே வித்தியாச வித்தியாசமான ஒரு சுச்சுவேஷன்ஸை, ஆனால் இந்த உணர்வு உங்களுக்கு எப்பயும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து வழி செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
சூப்பருங்க. இப்போ 2 மெத்தட் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நெருப்பு இதுக்கு நம்ம சொல்லுவோம்.
ஆ.